ஹலோ, வணக்கம் சார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏரி பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் காலையில் எழுந்திருச்சு வாக்கிங் போகக்கூடிய அந்த தெரு தான். வண்டி எல்லாரும் வரிசையாக நிறுத்தியிருப்பாங்க. அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சிலர் கூட இந்த தெரு பக்கமாக நீங்கள் நடந்து போயிருக்கலாம். பார்த்தீங்கன்னா குப்பையை வந்து வேற ஏரியாவிலேருந்து எடுத்துட்டு வந்து மூட்டை மூட்டையாக வந்து மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வாரமா இப்படியே தான் இருக்கு இந்த நிலைமை. இதை வந்து யாரும் பேசவும் இல்லை, இதுக்கு எந்த ஸ்டெப்பும் யாரும் எடுக்கல. பல விதமான அசோசியேஷன் வச்சிருக்கீங்க, ஒரு நாலு அசோசியேஷன் இருக்குன்னு நினைக்கிறேன் இதுல. பட் ஆனா யாருமே ப்ராப்பரா வந்து இந்த இது எதுவுமே கண்டுக்கிறதே இல்லைங்க சார். ஃபுல்லா பாத்தீங்கன்னா எலி எலி மாடு, அந்த ரோடு ஃபுல்லா குப்பை தான். தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்க சார். இந்த தெருவை வந்து குப்பை கொட்டுறதுக்குன்னே அலாட் பண்ணியிருக்காங்களா ஹவுசிங் போர்டில் என்னன்னு தெரியல. நாங்க வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா இதே தான் பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை பெருசா போயிட்டு தான் இருக்கு. ஒரு ப்ராப்பரா வந்து டெய்லி குப்பை எடுக்கிறதே கிடையாது. குப்பை வந்து ஒரு இடத்துல கம்ப்ளீட்டா போடுறதும் இல்லை, அவங்க அவங்க நினைச்ச இடத்துல போடுறாங்க. பாத்தீங்கன்னா வேற தெருவுல இருந்து எடுத்துட்டு வந்து இங்க கொட்டுறாங்க. நாங்கெல்லாம் அங்கதான் வசிக்கிறோம். எங்களுக்கு வந்து எலியால நிறைய பிரச்சனை வருது. எலி ஃபீவர் வரும் கண்டிப்பா. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா மழை வந்து அடிக்கடி சத சத சதன்னு அந்த தெருவெல்லாம் அதை மிரிச்சிட்டு மிரிச்சிட்டு போறதா தான் இருக்கு சார். ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் வரதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்டெப் எடுங்க சார். ப்ராப்பரா வந்து அடிக்கடி வந்து குப்பையை வந்து க்ளீன் பண்ணிட்டு ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுக்கு ஏதாவது பண்ணுங்க. இல்லை எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லுங்க, அங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நாங்க எல்லாருமே ரெடியா இருக்கோம்.
வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி மாநகராட்சி நாற்பத்தி ஒன்றாவது வார்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பிலிருந்து ஏரிக்கரை பசுமை பூங்காவிற்கு செல்லும் சாலையில் குப்பைகளை கொட்டப்பட்டு வருவதை அகற்றக் கோரி பொதுமக்களின் கோரிக்கையினை குப்பைகளை அகற்றுகின்ற பாலாஜி குளோபல் ஒப்பந்ததாரரின் மேலாளர் மணிகண்டன் என்பவருக்கு வாட்ஸ்ஆப்பில் நமது Satta Kavasam மாத இதழின் சார்பில் தெரிவித்து நடவடிக்கை எடுக்க கோரினோம். அதனை பார்த்து அவரும் நடவடிக்கை எடுப்பதாக அதில் தெரிவித்துள்ளார். ஆனால் மூன்று நாட்கள் கடந்தும் நடவடிக்கை இல்லை. தற்போது அப்பகுதியில் வசிப்பவர்களிடமிருந்து வீடியோ அவர்களது மனக்குமரலை ஆடியோவாகவும் அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் இங்கு மட்டுமல்ல, ஆவடி மாநகராட்சி முழுவதுமே இதே நிலைதான். அடுத்து ஆவடி காமராஜர் நகர் பிரதான சாலையில் வழிந்தோடும் கழிவுநீர் குறித்து வீடியோவை விரைவில் எதிர்பாருங்கள். சிறப்பு செய்தியாளர் மக்களின் ஆவேச குரல். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasa இணையதளத்துடன் இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.